இலங்கையினுடைய சம்பவமே, ஒரு சோல்ஜர் பற்றிய சம்பவமே அவங்களுக்கு பெரிய ஒரு கேவலத்தை உண்டாக்கி இருக்கிறது. அவர்களுடைய சோல்ஜர் உடனடியாக நாட்டுக்கு திரும்ப வேண்டி வந்திருக்கிறது. இஸ்ரேலை நாங்கள் தனி நாடாக அங்கீகரிப்பது அப்படி என்றால் பாலஸ்தீனத்தை என்ன செய்வது என்று சொன்னால், இந்த அங்கீகாரத்தை காலப்போக்கில் நம்ம பெற்றுக்கொள்வதற்கான பாதையை, முயற்சியை மேற்கொள்வோம் என்கிற விதமான ஒரு நிலைப்பாட்டுக்கு சவுதி அரேபியா வந்திருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரத்தில் சவுதி அரேபியா இஸ்ரேலை அங்கீகரிச்சிட்டான்னா அடுத்து இருக்கக்கூடிய எல்லா அரபு நாடுகளும் அங்கீகரிக்க ஆரம்பிச்சிரும். என்ன செய்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் என்கிற செய்திகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 441வது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகளில் ஏற்கனவே நமக்கெல்லாம் தெரியும், காசாவில் தொடர்ந்த தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி வரக்கூடிய நேரத்தில் வெஸ்ட் பேங்க் என்று சொல்லப்படக்கூடிய மேற்கு கரை பகுதிகளிலும் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. வெஸ்ட் பேங்கில் நடத்தப்பட்டு வரக்கூடிய தாக்குதல்களில் அங்கிருக்கக்கூடிய ஜெனின் படைப்பிரிவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக பதிலடி தாக்குதல்களை கொடுத்து வருகிற அதே நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய ஃபத்தாஹினுடைய ஆளும் PA Palestine அத்தாரிட்டியினுடைய படைப்பிரிவுகளும் அங்கு செயல்பட்டு வரக்கூடிய பாலஸ்தீன போராளிகளுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில இன்னும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விவகாரம் என்னவென்று சொன்னால், அங்கிருக்கக்கூடிய குடியேறிகள் இஸ்ரேலில் இருந்து குடியேறுவதற்காக எப்படி பாலஸ்தீனம் என்கிற நாட்டுக்குள்ள குடியேறி இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டையே உருவாக்கி கொண்டாங்களோ அதே மாதிரி இப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா, தொடர்ந்து பாலஸ்தீன பகுதிகளுக்கு இஸ்ரேலில் இருந்து குடியேறி பாலஸ்தீன பகுதிகளை கைப்பற்றிக் கொள்கிறார்கள். அந்த அடிப்படையில் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய இடங்களையும் கைப்பற்றுவதற்கு முனையக்கூடியவர்கள் இன்றைய தினம் செல்ஃபிட் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மர்தா என்கிற ஒரு நகரில் இருந்த ஒரு பள்ளி வாயிலுக்குள் நுழைந்து அந்த பள்ளி வாயிலை முழுவதுமாக தீ வைத்து எரித்திருக்கிறார்கள். ஜும்மா தொழுகைக்கு தயாராக இருந்த பள்ளிவாசல் இன்றைக்கு மொத்தமாக தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிவாசல்ல முழு பகுதிகளுமே எரிக்கப்பட்ட காட்சிகளை தான் நீங்க பாக்குறீங்க. எரிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் பள்ளிவாசலுக்குள்ள என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, தீய வார்த்தைகள், சகிக்க முடியாத கெட்ட வார்த்தைகளை எல்லாம் பள்ளிவாசலுக்குள்ள எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த குடியேறிகளை எதிர்த்து தான் அங்கே உச்சமாக ஜெனின் படைப்பிரிவு செயல்பட்டு வருகிறது. ஆனால் இன்றைக்கு 16வது நாளாகவும் ஜெனின் படைப்பிரிவுக்கு எதிராக, சுதந்திர போராளிகளுக்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய ஃபத்தாஹினுடைய போலீஸ் பிரிவே தாக்குதல்களை நடத்துகிறது என்பதுதான் சகிக்க முடியாத நிலைப்பாடாக இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன நடக்கிறது காசாவுக்குள் என்பது மிக முக்கியமானது. இன்றைக்கும் காசாவுக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் இதுவரைக்கும் 51 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். புனிதமிக்க வெள்ளிக்கிழமையினுடைய இன்றைய நாளில் மக்கள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய அகோர தாக்குதலாக இது பார்க்கப்படுகிறது. 51 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 92க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். இப்படி ஏற்றுக்கொள்ள முடியாத, சகிக்க முடியாத தாக்குதல்களை அவர்கள் தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் கமால் அத்வான் மருத்துவமனையின் மீது இன்றைக்கும் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து மருத்துவமனைகள் இலக்கு வைக்கப்படுகிறது. காசாவிலே செயல்பட்டு வந்த சுமார் 32 மருத்துவமனைகள் மொத்தமாக தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ஓரளவுக்கு ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய மருத்துவமனைகளில் இந்த கமால் அத்வான் மருத்துவமனை இருக்கிறது. இந்த கமால் அத்வான் மருத்துவமனையின் மீது இன்றைக்கும் ட்ரோன் தாக்குதல்கள் உள்ளிட்ட பீரங்கி தாக்குதல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தி இருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் தான் 2 நாட்களுக்கு முன்பதாக நம்ம ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருந்தோம். காசாவில் ஹிந்து ரஜப் என்கிற பச்சிலம் குழந்தையை கொன்றொழித்த டெர்மினேட்டர் என்கிற பெயரில் அழைக்கப்படக்கூடியவன் இலங்கையிலே வந்திருக்கிறான், இலங்கையினுடைய கொழும்பிலே இருக்கிறான் என்று சொல்லி ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் பெல்ஜியத்தில் இருந்து இலங்கை அரசாங்கத்திற்கு முறைப்பாடு செய்திருந்தார்கள். இவனை உடனடியாக கைது செய்து ICC ஒப்படைங்க என்கிற கோரிக்கை அவர்கள் விடுத்திருந்த நிலையில அவனுக்கு எதிராக அவன் கைது செய்யப்பட வேண்டும் என்கிற கருத்துருவாக்கங்கள் நாடு முழுவதும் உருவாக்கப்பட்டிருந்தது. சமூக வலைதளத்திலே பல சகோதரர்களும் இவனை உடனடியாக கைது செய்ய வேண்டும், கைது செய்து உடனடியாக இவனை சர்வதேச நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை விடுத்து வந்த நிலையில நேற்று இரவு இஸ்ரேலுடைய ஹான் நியூஸ் ஏஜென்சி, இஸ்ரேலுடைய ஹயோம் நியூஸ் ஏஜென்சி, இஸ்ரேலி டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள் எல்லாம் வெளியிட்டிருந்த ஒரு செய்திதான், இலங்கையிலே இவரை கைது செய்யுமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கைகளை தொடர்ந்து உடனடியாக அங்கிருந்த எங்களுடைய இராணுவத்தைச் சேர்ந்தவர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். இஸ்ரேலுடைய மொசாதினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய உடனடியாக அவர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார் என்கிற செய்திகள் இன்றைக்கு காலையிலேயே, நேற்று இரவே அவங்க வெளியிட்டுட்டாங்க, இன்றைக்கு காலையிலேயே பல ஊடகங்களும் அதை வெளியிட்டிருந்த காட்சிகளையும் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த நிலையில இது எந்த அளவு தூரம் தாக்கம் செலுத்தி இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அவன் இலங்கைக்கு வந்திருந்தான், இலங்கையில் தான் அவன் இருக்கிறான் என்பதை கண்டறிந்து அவனை கைது செய்யுங்கள் என்று பெல்ஜியத்தில் இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் இலங்கை அரசாங்கத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்களும் நாமும் அதை முறைப்பாடாக சமூக வலைதளங்களில் ஒரு அழுத்தத்தை உண்டாக்குகிற விதமாக செயல்பட்டிருக்கிறோம். அவன் தற்போது வெளியேறிவிட்டான். இது இஸ்ரேலுக்குள் என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டாக்கி இருக்கிறது என்பது மிக முக்கியமானது. இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஹயோம் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, போலண்ட்ல ஒரு நிகழ்ச்சி நடைபெற இருந்தது. அந்த நிகழ்ச்சி எதை பற்றியது என்று சொன்னால், யூதர்கள் ஹிட்லருடைய காலத்தில் நாஜி படைகளால் கொல்லப்பட்டதை நினைவு கூறுகிற ஒரு நினைவேந்தல் விழா போலந்திலே நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த நிலையில இலங்கைக்கு வந்திருந்த இஸ்ரேலுடைய சாதாரண சோல்ஜரையே கைது செய்யுங்கள் என்று அழுத்தம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை அரசாங்கத்துக்கு தெரிவிக்கப்பட்ட அழுத்தம் இஸ்ரேலிலேயே மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தி இருக்கிற அடிப்படையில் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு போலந்துக்கான தன்னுடைய விஜயத்தை மேற்கொள்வதற்காக இருந்தார். இந்த நிலையில தான் இலங்கைக்கு வந்திருந்த சாதாரண இஸ்ரேலுடைய சோல்ஜர் ஒருவரே செய்திருக்கக்கூடிய மாபாதக செயலுக்கு எதிராக அவனை உடனடியாக கைது செய்து உடனடியாக ஐசிசியில் ஒப்படைங்க, இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் ஒப்படைங்க என்று சொல்லி மக்கள் கோரிக்கை விடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் களமிறங்கி இந்த வேலையை பார்த்திருக்கிறது. இதையெல்லாம் அவதானித்த மொசாதும் இஸ்ரேலிய உளவு பிரிவுகளும் இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு கொடுத்த தகவலுக்கு அமைய உடனடியாக போலந்துக்கான தன்னுடைய பயணத்தை ரத்து செய்திருக்கிறார் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கத்தினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. அதற்கு அவர்கள் சொல்லி இருக்கிற காரணமே என்னன்னா, ஐசிசி அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால போலந்துக்கு செல்லுகிற போது போலந்து அரசாங்கத்தினுடைய அனுமதியோடு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றாலும், ஒரு நாட்டினுடைய பிரதமராக போலந்துக்கு அவர் போனாலும், போகிற நேரத்தில் போலந்து மக்கள் இப்படி ஒரு அழுத்தம் உருவாக்கப்பட்டு அவர்களால் அரசாங்கத்துக்கு நெத்தன்யாகுவை கைது செய்யுங்க என்கிற கோரிக்கை விடுக்கப்பட்டாலே, அப்படி ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டு அழுத்தமாகிறது, எனவே நீங்க வெளியே போங்க, கைது பண்ணாம வெளியே போங்க என்று சொன்னால் கூட அது இவருக்கு பாரிய கௌரவ பிரச்சனையாக அவமானமாக மாறிவிடும் என்பதாலும், ஏன்னா போலந்து மாதிரி ஒரு நாடு பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கைது பண்ணுவாங்கன்னெல்லாம் அந்த அளவுக்கு நம்ம நம்ப முடியாது. ஆனாலும் கைது பண்றாங்களோ இல்லையோ, கைது பண்ணுங்க என்கிற அழுத்தம் தெரிவிக்கப்பட்டால் அது இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் சர்வதேச மட்டத்தில் மிக பெரும் அவமானத்தை உண்டாக்கிவிடும். ஏன்னா இலங்கையினுடைய சம்பவமே, ஒரு சோல்ஜர் பற்றிய சம்பவமே அவங்களுக்கு பெரிய ஒரு கேவலத்தை உண்டாக்கி இருக்கிறது. அவர்களுடைய சோல்ஜர் உடனடியாக நாட்டுக்கு திரும்ப வேண்டி வந்திருக்கிறது. நம்ம சாதாரணமான ஒரு செய்தியை அதை பார்க்கிறோம். வந்தான் அவனை வெளியேற்ற சொல்லி அவனை கைது செய்ய அழுத்தம் தெரிவிக்கப்பட்டது, உடனடியாக அவன் வெளியேறிவிட்டான் என்கிற பார்வை தான் நம்ம பார்வை. ஆனால் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தியை பார்த்தா அது சாதாரண விஷயம் இல்லை, அது மிகப்பெரிய ஒரு விஷயம்ங்கிறது தெரிய வருகிறது. ஏன்னா ஒரு நாட்டினுடைய பிரதமருக்கு எதிராக, பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு எதிராகவும் ஐசிசி அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சோல்ஜரையே விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க, பிரதமர் நாம் போனா விட்டு வைப்பாங்களா என்கிற பயத்தினால் உடனடியாக போலந்துக்கான தன்னுடைய பயணத்தை பெஞ்சமின் நெத்தன்யாகு ஐசிசியினுடைய அரெஸ்ட் வாரண்டை காரணம் காட்டி ரத்து செய்திருக்கிறார் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இது கூட பாலஸ்தீன மக்களுக்கான மாபெரும் வெற்றி மட்டுமல்லாமல் தொடர்ந்தும் பாலஸ்தீனத்திற்காக நாம் செய்து வருகிற பிரார்த்தனை, தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்காக நாம் கொடுத்து வரக்கூடிய ஜனநாயக குரல்கள், இதுவெல்லாம் ஒரு அழுத்தமாக மாறுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் கண்டிப்பாக இந்த கொலையாளிகளை அவமானப்படுத்துவான், அசிங்கப்படுத்துவான். இந்த உலகத்திலும் அவர்களுக்கு இழிவுதான், நாளை மறுமையிலும் அவர்களுக்கு இழிவுதான் என்பதையும் நாம் இந்த செய்தியிலிருந்தும் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், காசாவிலே கொல்லப்பட்ட பாலஸ்தீன சகோதரர்கள் ஒருவர், இவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினால் கொல்லப்பட்ட அப்துல்லா அல் ஷரீன் என்கிற ஒருவர் தான் இவர். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு இவருடைய ஜனாசா கட்டிட இடிபாடுகளுக்குள் இருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. கான் யூனிஸினுடைய கிழக்கு பகுதிகளில் இருந்து மீட்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இவர் அந்த காணாமல் போன உடலை மீட்க முடியாமல் போனவர்களுடைய பட்டியலில் இவரும் இணைந்திருந்தார். இவர் எந்த இடத்துல காணாமல் போனாருங்கிறதே தெரியாமல் இருந்த நேரத்தில் ஒரு வருடத்திற்கு பிறகு இவருடைய ஜனாசா இன்றைக்கு மீட்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் என்கிற செய்திகள் மிக முக்கியமானது. இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இதனுடைய வீடியோவை நீங்க அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலே போய் பார்க்க முடியும். அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நோக்கி பாரிய தாக்குதல்களை நடத்துகிற காட்சிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஜெருசலம் பெட்டாலியன் தான் இன்றைக்கு இந்த தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளிலையும் இன்றைக்கும் யாசின் 105 மூலமாக அவர்கள் மெர்காவா டேங்குகளை தாக்குவதை போன்று 107 ராக்கெட் மூலமாக நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய கட்டளை மையத்தையும் அவர்களுடைய வெஹிக்கிள்ஸையும் நாங்கள் தாக்கி இருக்கிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் வடக்கு காசா, நார்த்து காசா பகுதிகளில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தோடு துப்பாக்கி சூட்டு சண்டைகளை நடத்துவதை தாண்டி ஆயுதத்தோடு சென்று கொண்டிருந்த 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்களை நேரடியாக சென்று சண்டையிட்டு கத்தி குத்தின் மூலமாக கத்தியை கொண்டு தாக்குதல் நடத்தியதில் 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் நார்த்து காசாவில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அவர்களுக்கு தாக்குதல் நடத்தும் போது அவர்கள் வெப்பனால கையில் இருந்த துப்பாக்கிகளால் எங்களை சுட முயன்ற போதும் அதை தடுத்தும் அந்த 3 பேரை நாங்கள் கொன்றொழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கிறார்கள். இது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களில் ஒரு முக்கியமான ஒரு தாக்குதலாக இருக்குது. ஏன்னா நவீன ஆயுதங்களை வைத்து அவர்களை தாக்குவது என்பது ஒரு கணம், குண்டுகளை போடுறது, துப்பாக்கி சூடு நடத்துறது. இது ஆயுதத்தை கையில் வச்சிருக்கிறவனை, அதுவும் ஜபாலியாவுல வடக்கு நார்த்து காசாவுக்குள்ளேயே உக்கிரமாக யுத்தம் நடக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் கத்திகளை கொன்று அவர்கள் 3 பேரை கொன்றொழித்திருப்பது என்பது இந்த யுத்தத்தில் இன்னொரு கட்டமாக மாறி இருக்கிறது. இது கண்டிப்பாக இஸ்ரேலுக்குள் பெரிய தாக்கத்தை செலுத்தக்கூடிய செய்தியாகவும் மாறும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இந்த நிலையில தான் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய நிலைகள் மீது இன்றைக்கு ட்ரோன் தாக்குதல்களையும் மேலதிகமாக நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை வெளியிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இப்படியான நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேலுடைய நிலைகளை நோக்கி பாலஸ்டைன் 2 என்கிற ஹைப்பர்சோனிக் வகையான இரண்டு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது ஹூதிகளுடைய படைப்பிரிவு. அது சம்பந்தப்பட்ட வீடியோக்களையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தியை தான் நீங்க பார்க்குறீங்க, அந்த காட்சியை தான் நீங்க பார்க்குறீங்க.
அவர்கள் இன்றைக்கு இஸ்ரேலுடைய டெல் அவிவை நோக்கித்தான் இரண்டு பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருப்பது மட்டுமல்லாமல், சற்று முன்னால் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அவர்களுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சாரி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில இருந்து என்ன சொல்லியிருக்கிறார்னா, பல ஆளில்லா விமானங்கள் மூலமான தாக்குதல்களையும் இன்றைக்கு இஸ்ரேலுடைய தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய நகரங்களை நோக்கி நாங்கள் நடத்தியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் எத்தனை ஆளில்லா விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டது, எவ்வளவு அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது, இந்த ஏவுகணை மூலமாக என்ன அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. அவைகள் வெளியாகிற போது அவற்றையும் உங்களுக்கு மத்தியிலே நாம் கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொரு வருடமும் பாடசாலை மாணவர்களுக்கான, கஷ்டப்படுகிற மாணவர்களுக்கான இலவச பாடசாலை உபகரணங்களை வழங்குகிற திட்டத்தை நாம் செயல்படுத்தி வருகிறோம், ஹாப்பி to லேர்ன் என்கிற பெயரில். எனவே இம்முறையும் அதே செயல் திட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறோம். எனவே பாடசாலை கல்வியை தொடர முடியாமல், அதற்கான உபகரணங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல், அதற்கான தேவையை நிவர்த்தி செய்து கொள்ள முடியாமல் கஷ்டப்படுகிற மாணவர்களுக்காக உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். அவர்களுக்கு தேவையான பாடசாலை உபகரணங்களை அவர்களை தேடிச் சென்று கடந்த வருடத்தில் நாம் வழங்கியதை போன்று இவ்வருடமும் அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே அந்த காரியத்திலும் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். முன்னால் தருகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு இதற்காக உதவி செய்ய விரும்புகிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்கி நிரந்தர தர்மம் சதக்கத்துல் ஜாரியாவில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே நாம் விடுத்துக் கொள்ள விரும்புகிறோம். இப்படியான நிலையில இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி பேசுபொருளாக மாறியிருக்கு. அது என்ன செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீன விடுதலை தொடர்பாக அரபு நாடுகளுடைய நிலைப்பாடுகள் ஒவ்வொரு நாளும் ஏற்ற இறக்கத்தோடு மாறி மாறி வரக்கூடியதை நாம் அவதானிக்க முடியும். பாலஸ்தீனத்திற்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதிலே ஒட்டுமொத்தமான கருத்திலே அனைத்து அரபு நாடுகளும் இருக்கிறார்கள் என்பதிலே மாற்றமில்லை. ஆனால் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க மறுத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலும் அமெரிக்காவும். அப்படி இருக்கும் போதும் இஸ்ரேலை நீங்கள் நாடாக ஒப்புக்கொள்ளுங்கள் என்கிற அழுத்தத்தையும் அரபு நாடுகளுக்கு அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் UAE, United Arab Emirates already என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரித்து அவர்களுடனான உறவுகளையும் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். விமான போக்குவரத்துல இருந்து, பிசினஸ்ல இருந்து, இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய முழு டெக்னாலஜியும் கண்ட்ரோல் பண்றதே இஸ்ரேல் என்கிற அளவுக்கு UAE-க்குள்ள அவர்களுடைய நுழைவு என்பது மிக அதிகமாகவே மாறிவிட்டது. அதே போன்று பஹ்ரைனும் ஆல்ரெடி என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலை ஒரு தனி நாடாக அங்கீகரிச்சிட்டாங்க, அவர்களுடனான தொடர்புகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இப்படி மத்திய கிழக்கை சேர்ந்த சில நாடுகள் இஸ்ரேலுடனான தொடர்புகளை மேற்கொண்டிருக்கிற அதே நேரம் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மொரோக்கோவும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னா, ஆல்ரெடி இஸ்ரேலை ஒரு தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறார்கள், அவர்களுடனான தொடர்புகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே போன்று டர்க்கியும் ஒரு நெருங்கிய தொடர்பை அவர்களோடு மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த மாதிரியான நேரத்தில் சவுதி அரேபியாவினுடைய நிலைப்பாடு தான் மிக முக்கியமான நிலைப்பாடாக இருக்குது. ஏன்னா மிடில் ஈஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னாலே பெரிய அண்ணன் அவர் தான், சவுதி அரேபியா தான். எல்லாருக்குமே அவங்க தான் தலைவர்களாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியும். அப்படி இருக்கிற நேரத்தில் மிடில் ஈஸ்ட்டுக்கு அவுட்டில் இருக்கக்கூடிய டர்க்கி மிடில் ஈஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணணும் என்று ஆசைப்படுகிற போது மிடில் ஈஸ்ட் எங்கே கண்ட்ரோலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சவுதி ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தாண்டி நாங்கள் தான் மிடில் ஈஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறவங்களாக இருக்கணும்னு மிடில் ஈஸ்டில் இல்லாத பெர்ஷியன் வளைகுடாவில் இருக்கக்கூடிய ஈரானும் அதற்குரிய முயற்சிகளை செய்து வருகிறது. இப்படியான நேரத்தில் இஸ்ரேலோடு இஸ்ரேலை எப்படியாவது சவுதி அரேபியா அங்கீகரிக்க வைக்க வேண்டும் என்கிற முயற்சியை பல அமெரிக்காவினுடைய ஜனாதிபதிகளும் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆல்ரெடி ஜோர்ஜ் புஷ்ர காலத்திலிருந்து, ஜோர்ஜ் புஷ்ஷுக்கு பிறகு George W Bush, William Bush இருந்தார், அவரும் இதே முயற்சியை செய்திருந்தார். ஜோர்ஜ் புஷ்ஷும் இதே முயற்சியை செய்திருந்தார். அதற்கு பிறகு George Bush, George W Bush, William Bush இரண்டு தடவைகள் ஆட்சியிலே இருக்கிறார். அதற்கு பிறகு பராக் ஒபாமா ஆட்சிக்கு வருகிறார். ஒபாமாவினுடைய இரண்டு பதவி காலங்கள், அந்த காலகட்டத்திலும் இந்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி வருகிறது. டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்திலும் டொனால்ட் ட்ரம்ப் இந்த முயற்சிகளை எடுத்து வந்த நிலையில அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய தற்போதைய ஜனாதிபதி, அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய தற்போதைய ஜனாதிபதி கால முடிவுக்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஜோ பைடன் இதை முழு மூச்சாக இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அடுத்ததாக ஜனவரி மாதம் 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஜனாதிபதியாக பதவியேற்கவும் இருக்கிறார். இந்த நிலையில எப்படியாவது சவுதி அரேபியா இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பிரச்சாரங்களும் பேச்சுவார்த்தைகளும் லெபனான்ல சீஸ்ஃபயர் ஏற்பட்டதற்கு பிறகு மிக மும்முரமாக நடைபெற்று வந்திருக்கிறது. அப்படி வந்த நிலையில தற்போது இதுவரைக்கும் சவுதி அரேபியாவோட ஸ்டாண்டு என்னன்னு சொன்னா, பாலஸ்தீனத்துக்கு தனிநாடு அந்தஸ்து என்று அறிவிச்சிட்டீங்கன்னு சொன்னா உங்களையும் நாங்கள் தனிநாடாக ஏற்றுக்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதுதான் சவுதி அரேபியாவினுடைய இதுவரைக்குண்டான ஸ்டாண்டாக இருக்கிறது, நிலைப்பாடாக இருக்கிறது. ஆனால் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய செய்தி என்ன சொல்லுதுன்னா, ஹாரேட்ஸ் உள்ளிட்ட ஹயோம் உள்ளிட்ட இஸ்ரேலிய பத்திரிகைகளும் அதையொட்டி காசாவினுடைய செய்திகளை மிக துல்லியமாக தரக்கூடிய இன்னும் ஒரு ஊடகமாக இருக்கக்கூடிய குதுஸ் நெட்வொர்க் உள்ளிட்டவர்களும் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, தற்போது ஒரு நெகிழ்வு போக்குக்கு சவுதி அரேபியா வந்திருக்கிறது. இஸ்ரேலை நாங்கள் தனி நாடாக அங்கீகரிப்பது, அப்படி என்றால் பாலஸ்தீனத்தை என்ன செய்வது என்று சொன்னால், பாலஸ்தீனத்தை தனி நாடாக தனி அரசாங்கமாக நியமிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தளர்த்துவது, பாலஸ்தீனத்தை தனி நாடாக எதிர்காலத்தில் ஆக்க வேண்டும், எதிர்காலத்தில் பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்கிற தொடராக அதை பேச்சுவார்த்தையாக வைத்துக் கொள்வது, அதையே பார்த்து பார்த்திருந்தா இவங்களை அங்கீகரிக்க முடியாம இருக்குது என்கிற விதமாக இவங்களை நம்ம முதல்ல அங்கீகரிச்சிருவோம், இந்த அங்கீகாரத்தை காலப்போக்கில் நம்ம பெற்றுக்கொள்வதற்கான பாதையை முயற்சியை மேற்கொள்வோம் என்கிற விதமான ஒரு நிலைப்பாட்டுக்கு சவுதி அரேபியா வந்திருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரத்தில் காசாவுல யுத்தம் நிறுத்தப்பட்டு காசாவுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை எல்லாம் சவுதி உள்ளிட்ட எல்லா நாடுகளும் செய்யும், அதற்கு இஸ்ரேல் ஒத்துக்கிறனு என்கிற விதமாகவும் அந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுவதான செய்தி ஒன்று அதிர்ச்சியாக வெளியாகி இருக்கிறது. இங்க என்ன கவனிக்கணும்னு சொன்னா, முதல்ல சவுதி அரேபியாவினுடைய ஸ்டாண்டு வந்து தெளிவாக இதுவரைக்கும் வைத்துக் கொண்டிருக்கிறார்களா இல்லையா? நீங்க காசாவை பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிச்சிட்டீங்கன்னு சொன்னா உங்களை நாங்கள் அங்கீகரிக்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பது அதுல யாருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அங்கீகரிக்கிறான், அங்கீகரிக்காம போறான், நமக்கு என்ன வேண்டி கிடக்குது? அவன் அங்கீகரிச்சான்னா அங்கீகரிச்சுட்டு போட்டும், இல்லைன்னா சும்மா இருந்துடலாம். ஆனா பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதை பற்றிய பேச்சு தொடரும். ஆனால் இதை நாங்கள் இஸ்ரேலை நாங்கள் தனிநாடாக அங்கீகரிப்போம் என்பது பாலஸ்தீன மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான சுதந்திரத்தை விரும்புகிற மனிதநேயம் மிக்க அத்தனை பேருக்கும் நெஞ்சிலே குத்துகிற ஒரு செய்தியாக மாறிவிடும். ஏன்னா சவுதி அரேபியா இஸ்ரேலை அங்கீகரிச்சிட்டான்னா அடுத்து இருக்கக்கூடிய எல்லா அரபு நாடுகளும் அங்கீகரிக்க ஆரம்பிச்சிரும். அங்கீகரிச்சிட்டாங்கன்னு சொன்னா பாலஸ்தீனம் இனிமேல் சுதந்திரம் என்பது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்றாக மாறிவிடும். அப்படி என்றால் என்ன நடக்கும்? நவீன உலகத்தில் நவீன அடிமைகளாக பாலஸ்தீன அப்பாவிகள் எப்பொழுதும் இப்படியே இருப்பார்கள். இன்னைக்கு மியன்மரை பார்க்கிறோமா இல்லையா? மியன்மருடைய மக்கள் இலங்கை உட்பட பல நாடுகளுக்கு அகதிகளாக வந்து சேர்கிற நிலை வந்திருக்கிறது. ஆனால் காசாவினுடைய மக்களுக்கு அப்படியான நிலை கூட இல்லாமல் ஒரு அடிமைகளாக, அடிமை சாசனம் எழுதி கொடுத்தவர்களாக அவர்கள் காசாவுக்குள் இருக்க வேண்டி வரும். குறிப்பாக பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய அலுவலகம் விடுத்திருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டால், இஸ்ரேலுக்கு பாதிப்பாக அமைந்துவிடும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்தால். எனவே அந்த தனிநாடாக அங்கீகரிக்கிற கதையெல்லாம் இஸ்ரேல் சொல்லவே இல்லை. இப்படி நாம போவோம். சரி, இதற்கு கைமாறாக இஸ்ரேல் சவுதிக்கு என்ன கொடுக்கும் என்று சொன்னால் வர்த்தக ஒப்பந்தங்கள், சவுதிக்கு தேவையான ஆயுதங்களை இஸ்ரேல் வழங்கும், அதே போன்று சவுதிக்கு தேவையான டெக்னாலஜிகளை இஸ்ரேல் வழங்கும். இந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை தான் தற்போது நடந்து வருகிறது என்று ஹாரேட்ஸ், ஹயோம், அதே போன்று குதுஸ் உள்ளிட்ட பல நெட்வொர்க் செய்திகளும் இந்த செய்தியை இன்றைக்கு வெளியிட்டிருப்பதை நம்ம அவதானிக்க முடியும். இதில் என்ன கவனிக்கணும்னு சொன்னா, சவுதி அரேபியாவுக்கு இஸ்ரேல்கிட்ட போய் தான் ஆயுதம் எடுக்கணுமா அல்லது இஸ்ரேல்கிட்ட போய் தான் இந்த மாதிரியான டெக்னாலஜிகளை பெற்றுக்கொள்ளணுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? அவர்களிடத்தில் என்ன இல்லை? இந்த கத்தாரை நம்ம பார்க்குறோம். கத்தாரில் இருக்கக்கூடிய பணம் கொளிக்கிற ஒரு நாடாக இருக்கிறது. தேவையான எல்லாவற்றையுமே அவர்களே உண்டாக்கி கொள்கிற நிலைமை இருக்கிறது. குறிப்பாக கத்தார் மீது சவுதி அரேபியா பொருளாதார தடை விதித்த நேரத்தில் பல அரபு நாடுகள் கத்தாரோட தொடர்புகளை துண்டித்த போது ஒரே நாளில் கத்தாரில் பொருட்களே இல்லாமல் போய்விடுமோ என்கிற நிலை உருவாகிறது. ஏன்னா சவுதியிலிருந்து நிறைய பொருட்களை அவங்க இறக்குமதி செய்வாங்க. அப்படி இருக்கிற போது நீ செய்கிறத செஞ்சுக்க, நான் இப்படித்தான் சொல்லி இருக்கிற பணத்தை கொண்டு உடனடியாக வெளிநாடுகளிலிருந்து விமானம் மூலமாக தேவையான எல்லாவற்றையும் இறக்கினார்கள். பல ஆண்டுகள் இந்த தடை நீடித்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். காரணம் என்ன? பணம் இருக்குது, பணம் இருந்தால் எதையும் செய்ய முடியும். பிசினஸ் பண்றதுக்கு அவங்கள்ட்ட கேஸ் இருக்குது, எதையும் பண்ண முடியும். அதே மாதிரி சவுதி அரேபியாவை பொறுத்தவரையில் அவங்க கிட்ட பணம் இருக்குது. இன்னும் சொல்ல போனா அந்த கட்டுரையில் வந்திருக்கக்கூடிய இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா, ஆல்ரெடி பஹ்ரைன் இஸ்ரேலை அங்கீகரிப்பதற்கு பின்னணியாகவே சவுதி தான் செயல்பட்டது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் சவுதி அரேபியாட்ட வேண்டிய மட்டும் காசு இருக்குதுங்க, வேண்டிய மட்டும் எண்ணெய் வளம் இருக்குது. பரம்பரை பரம்பரையாக பணம் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் நினைத்தால் ஆயுதங்களை அவர்கள் உருவாக்க முடியும். உருவாக்க ஈரான் தயாரிக்குதுன்னா, டர்க்கி தயாரிக்குதுன்னா சவுதிக்கு தயாரிக்க முடியாதா? மற்ற நாடுகளுக்கு தயாரிக்க முடியாது? அதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது? அவங்க நினைச்சாங்கன்னா அவங்க தயாரிக்கலாம். தாராளமாக தயாரிப்பதை விட்டுவிட்டு இறக்குமதி ஆயுதத்தை இறக்குமதியே பண்ணிக்கிட்டு இருக்கிறான். காரணம் என்னன்னு கேட்டால், மேற்கு நாடுகளுக்கு அது பிசினஸ். இவன் வாங்க வாங்க அவன் வளர்ந்துக்கிட்டே இருப்பான், இவன் வாங்கி வாங்கி குவிப்பான். இதை ஆப்ரேட் பண்றதுக்கே அவன் ஆள் தான் தேவைப்படும். அதனால தான் சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே என்னன்னு கேட்டா, ஈரான் அவனே தயாரித்து அட்டாக்க பண்ணுவான், இவன் எவனா தயாரிச்சதை இறக்கி வச்சுக்கிறவான். அதை ஆப்ரேட் பண்றதுக்கு கூட தயாரிச்சவன் தான் வர வேண்டிய நிலைமை இருக்கிறது. இப்படி இருக்கிற நேரத்தில் தொழில்நுட்ப வளத்தை பொறுத்தவரையில் சவுதி அரேபியாவில் என்ன தொழில்நுட்பத்திற்கு என்ன பஞ்சம் இருக்கிறது, அல்லது தொழில்நுட்பத்தை செய்யக்கூடியவர்களை உருவாக்குவதற்கு அவர்களுக்கு பஞ்சம் இருக்கிறதா? நவீன உலகத்தை ஸ்தாபிக்க போகிறோம் என்கிறார் MBS. அப்படி இருக்கும்போது அவர்கள் நினைத்தால் எதை வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்று இருக்கிற போதும், நாங்கள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறத பற்றி பிறகு யோசிக்கிறோம், இஸ்ரேலை அங்கீகரிப்போம்ங்கிற நிலைக்கு வர்றாங்கன்னா அமெரிக்காவுடைய அழுத்தம் தான் காரணமாக இருக்கிறது என்கிறது அந்த குதுஸ் நெட்வொர்க்கினுடைய கட்டுரை. எது எப்படி போனாலும் சவுதி அரேபியா இப்படி ஒரு நிலையை தற்போதைய நிலையிலே எடுக்க மாட்டாங்க என்று நம்புகிறோம். அப்படி எடுப்பாங்களாக இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் மத்திய கிழக்கில் மட்டுமல்ல, சர்வதேச மட்டத்தில் முஸ்லிம்களிடத்தில் மட்டுமல்ல, மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய, மனிதநேயத்தை விரும்பக்கூடிய அனைத்து மக்களிடத்திலும் அவர்கள் கண்டிப்பாக நம்பிக்கையும் இழப்பார்கள், புகழையும் இழப்பார்கள். மக்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய அவர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை உள்ளிட்ட அத்தனையுமே அவர்கள் இழந்து விடுவார்கள். இதையெல்லாம் இழந்துக்கிட்டு இவனை அங்கீகரிக்கிற நிலைமைக்கு சவுதி அரேபியா போகுமா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. ஏன்னா போக மாட்டாங்கன்னெல்லாம் அடித்து சொல்லிட முடியாது. அவன் அவனுடைய நாட்டில் அவனை வந்தால் முடிவெடுப்பான். எது நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன நடந்தாலும் பாலஸ்தீன மக்களுக்கு நலவாக அது அமைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரார்த்தனையாக இருக்கிறது. பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீன மக்களுக்காக துஆ செய்யுங்கள், பாலஸ்தீன மக்களுக்காக ஒவ்வொரு தொழுகையிலும் பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். குனூத்து நாசிலா எப்படி ஓத வேண்டும், அதனுடைய சட்டங்கள் என்ன என்பது தனி வீடியோவாக வெளியிட்டிருக்கிறோம். அந்த வீடியோ புதிய சேனலை அப்லோட் பண்ணியிருக்கிறோம். பார்க்காதவர்கள் அதை பார்த்து கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கைகளோடும் முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.